ஹாய் ஆல், எல்லோரும் உங்கள் வீட்டில் பால் வாங்குவீங்க, பால் காய வைப்பீங்க. அந்த பால் காய வைக்கும் போது அதுலேருந்து ஆடை எடுப்பீங்களா? கண்டிப்பாக எடுத்து இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆடையை வச்சு நான் பட்டர் செஞ்சுருக்கேன். இதை ஈஸியான மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஆடையெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த ஆடை பார்த்திங்கன்னா நான் பதினஞ்சு நாள் கலெக்ட் பண்ணது. பாலை வந்து ஒரு லிட்டர் நான் டெய்லியும் வாங்குவேன். அந்த ஒரு லிட்டர் பாலை சிம்மில் வச்சு காய்ச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருந்தோம்னா மேலே ஆடை படிஞ்சிருக்கும். அந்த ஆடை தான் இது. நீங்கள் இதில் வந்து அஞ்சு க்யூப்ஸ் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு ஒரு மிக்சியில் வந்து ஓட்டு ஓட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சட்னி அரைக்கிற மாதிரியே அரைச்சிங்கனாவே இந்த பட்டர் தனியாக வந்துடும். அதே மாதிரி இன்னொரு வாட்டியும் ஒரு அஞ்சு ஐஸ் க்யூப் போட்டு திருப்பி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா திருப்பி இது மாதிரி தனியாக வந்துடும். உங்களுக்கு அந்த பட்டர் வந்து தனியாகவே எடுக்கிற மாதிரி வரும். இது வந்து அந்த காலத்துலலாம் மத்து வச்சு கடைஞ்சாங்க. இப்போ இந்த வெண்ணெய் வந்து ஆடையிலேருந்தே எடுக்கலாம். இந்த பாருங்கள் இப்படி வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா இந்த ஆடையை தனியாக ஒரு க கிணத்துல எடுத்து மாற்றி வச்சுக்கணும் பவுலில். இது வந்து நாலஞ்சு வாட்டி ஐஸ் வாட்டர் ஊற்றி கழுவி வச்சிங்கன்னா இந்த பட்டர் கெட்டே போகாது. ஃப்ரீசரில் வச்சு வச்சுருந்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டிலே ஈஸியாக செய்யலாம் பட்டர். ஓகேவா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பட்டர்ஸ் வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பாலாக இருந்தாலும் சரி, பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, பசும்பாலாக இருந்தாலும் சரி, இது நல்லாவே வரும். அது கடைசியாக எடுத்து நம்ம கழுவுன தண்ணியை கூட நம்ம செடிங்களுக்கு ஊற்றிக்கலாம். கம்போஸ்ட்டு நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா அதுலேயும் நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா ஹெல்த்தியாக க்ரோ ஆகும் ட்ரீயெல்லாம், பிளான்ட்டெல்லாம். அதனால் நீங்கள் கீழெல்லாம் ச தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இந்த தண்ணியை கொண்டு போய் நீங்கள் செடிங்களுக்கு ஊற்றினாவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ பட்டர் எவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டிலே இருக்கிற பாலை வச்சு நம்ம எப்படி பட்டர் செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட இது இரநூத்தம்பது கிராம் இருக்கும் இந்த பட்டர். நான் ஈஸியாக வீட்டிலே செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. சும்மா மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க. லைக்கை தட்டுங்க. அப்போ தான் எனக்கு நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட் வரும். Thank you for watching. Keep on supporting me.